Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். சொற்கள், அபிப்பிராயங்கள், மதிப்பீடுகள் உன்னுடைய மந்திரம். ஸ்ரீ அன்னை உரையாடலிலிருந்து இன்றைய பதிவை நம்ம பார்க்க போகிறோம். நீ விளையாடி கொண்டே இருக்கிறாய். திடீரென ஏதோ தவறாக போய்க் கொண்டிருக்கிறது என்கின்ற உணர்வு உனக்கு உண்டாகிறது. நீ தவறுகள் செய்கின்றாய், கவனமில்லாதிருக்கின்றாய். சில சமயம் நீ செய்து கொண்டிருப்பதற்கு எதிரான ஓட்டங்கள் குறுக்கிடுகின்றன. இப்படிப்பட்ட சமயங்களில் சிந்தனை முயற்சி இல்லாமல் தன்னிச்சையாக மந்திரம் போல் ஒரு வார்த்தையை சொல்கின்ற பழக்கத்தை நீ உண்டாக்கி கொண்டால் அதற்கு அசாதாரண பலன் உண்டு. நீ உன்னுடைய மந்திரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாள் ஒரு இக்கட்டான நேரத்தில் அது தானாகவே வருகிறது. காரியங்கள் எல்லாம் மிகவும் மோசமாக போய்கொண்டிருக்கும் ஒரு நேரத்தில் உனக்கு ஒரு வகை வேதனையும் கவலையும் உண்டாகும்போது என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ விழிக்கும்போது திடீரென்று அந்த சொல் உன்னுள்ளே எழும். அது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் நீ இதை குறித்து கொண்டு ஒவ்வொரு தடவை கஷ்டம் வரும்போது நீ அதை சொல்லி வந்தால் அது தடுக்க முடியாத சக்தியுடையதாக ஆகிவிடும். உதாரணமாக, ஏதோ நோய் வரப்போவது போல் தோன்றும் போது நீ செய்து கொண்டிருக்கும் காரியத்தை நன்றாக செய்யவில்லை என்று உணரும்போது, ஏதோ தீய சக்தி உன்னை தாக்கப் போவது போல் உணரும்போது அந்த மந்திர சொல் வர வேண்டும். அது ஜீவனிலிருந்து தானாக வர வேண்டும். நீ அதை பற்றி சிந்திக்க தேவையின்றி அது உன்னிடமிருந்து எழ வேண்டும். அது உன்னுடைய ஆர்வத்தின் இயல்பான வெளிப்பாடாக இருப்பதால் நீ இதை உன்னுடைய மந்திரமாக தேர்ந்தெடுக்கின்றாய். அது ஒரே சொல்லாகவோ இரண்டு அல்லது மூன்று சொல்லாகவோ ஒரு வாக்கியமாகவோ இருக்கலாம். அது ஆளை பொறுத்தது. ஆனால் அது உன்னுள் ஒரு குறிப்பிட்ட நிலையை விழிக்க செய்கிறது. ஓசையாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு மந்திரம் உனக்கு கிடைத்து விட்டதென்றால் உன்னால் எதையும் கஷ்டமின்றி கடக்க முடியும் என்று நான் எனக்கு உறுதியாக கூற முடியும். அந்த சொல் தானாகவே தோன்றினால் மிகவும் நல்லதாகும். மிகப்பெரிய கஷ்டம் வரும். மனம், பிராணம், உடல், வேக எழுச்சிகள் எது சம்பந்தப்பட்ட கஷ்டமானாலும் நீ உதவியாக அழைக்கிறாய். திடீரென்று அது இரண்டு அல்லது மூன்று சொற்கள், மந்திர சொற்கள் போன்றவை உன்னுள் எழுகின்றது. அந்த சொற்களை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் ஏற்படும் போதும் அவற்றை சொல்லும் வழக்கத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும். அந்த வழக்கத்தை நீ உண்டாக்கி கொண்டால் ஒரு நாள் அது தானாகவே வரும். கஷ்டம் வரும்போது அதே சமயம் மந்திரமும் வரும். அப்பொழுது விளைவு அற்புதமானதாக இருக்கும் என்பதை நீயே காண்பாய். ஆனால் அதை செயற்கையாக சுயாதிகாரமாக அந்த சொற்களை உபயோகிப்பேன் என்று நீயாக முடிவு செய்ததாக இருக்கக்கூடாது. அல்லது வேறு யாராவது ஓ உனக்கு தெரியுமாய் அது நல்ல மந்திரம் என்று சிபார்சு செய்ததாகவும் இருக்கக்கூடாது. அது அவனுக்கு நல்லதாக இருக்கலாம், எல்லோருக்குமே நல்லதாக இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் எல்லோரும் இதை செய்து பார்க்க வேண்டும். ஓ, நீண்ட நேரத்திற்கு வேண்டாம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் போதுமானது. முற்றிலும் இன்றியமையாத சொற்களை மட்டுமே பேச வேண்டும். ஒரு சொல் அதிகமாக இருக்கக்கூடாது, ஒரு சொல் குறைவாகவும் இருக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மணி நேரத்தை எடுத்துக்கொள். உனக்கு சௌகரியமாக இருக்கின்ற நேரத்தை எடுத்துக்கொள். அந்த நேரத்தில் உன்னை உன்னிப்பாய் கவனி. முற்றிலும் இன்றியமையாத சொற்களை மட்டுமே பேசு. தொடக்கத்தில் அது முற்றிலும் இன்றியமையாததாக எது அல்ல என்று அறிவது கஷ்டமாக இருக்கும். அதுவே ஒரு ஆராய்ச்சி. ஒவ்வொரு நாளும் நீ அதில் முன்னேற்றம் காண்பாய். இரண்டாவது, நீ எதுவுமே பேசாமல் இருக்கும் வரை மௌனமாக இருந்து விடுவதில் கஷ்டமில்லை. ஆனால் பேசத் தொடங்கிவிட்டால் எப்பொழுதும் அல்லது கிட்டத்தட்ட எப்பொழுதும் 2, 3, 10, 20 என்று சொல்லவே தேவையில்லாத பயனற்ற சொற்கள் வந்து விழுந்துவிடும். இதுதான் ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. இதனோட தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். வீண் பேச்சு உன்னை தாழ்த்துகிறது என்பதை பற்றி நாளை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.